ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நகம் கடித்தால் டென்ஷன் போகாது, நோய்தான் வரும். சில பேர் டென்ஷனில் நகம் கடிக்கிறேன் என்ற பேரில் நக சதை பிந்து ரத்தம் வரும் வரை கடித்து கொண்டிருப்பார்கள். சினிமாக்களில் சில ஹீரோக்கள் நகம் கடிப்பதை மேனரிசமாக செய்வார்கள். நடிப்புக்காக அவர்கள் அப்படி செய்கிறார்கள் என்பதால் பிரச்சனை இல்லை. ஆனால் நகம் கடித்தால் டென்ஷன், படபடப்பு எதுவும் போகாது. நகத்தில் உள்ள கிருமிகள் உடலுக்கு சென்று நோய்தான் வரும். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இந்த கெட்ட பழக்கம் இருக்கிறது. இது தவறா? ஆம், தவறுதான். ஏனெனில் நகம் கடிப்பது டென்ஷன், பதட்டம், படபடப்பு இவற்றுடன் சம்பந்தப்பட்டது. நகங்களுக்கு இரு பெரிய வேலைகள் உள்ளன. ஒன்று விரல்களை பாதுகாப்பது. இரண்டாவது நகங்கள் சிறிய பொருட்களை பொறுக்கி எடுப்பதற்கு உதவுகின்றன, நூல் போன்றவற்றை எடுப்பதற்கு. மேலும் நகங்கள் சரும உபாதைகளில் சொறிவதற்கும் பயன்படுகின்றது. நீங்கள் நகங்களை கடித்து விட்டீர்களானால் உங்களால் மேற்சொன்ன காரியங்களை எளிதாகச் செய்திட இயலாது. நகங்களை கடிக்கும் பொழுது அது சருமத்தில் சிறிய பிளவுகளை ஏற்படுத்தக்கூடும். அந்த சிறிய பிளவுகளில் நுண்கிருமி தொற்று வளர ஆரம்பிக்கும். இன்னும் சிலர் நகங்களை அதிகமாக கடிக்கும் பொழுதும் நகங்களை சுற்றி உள்ள சருமத்தை கடிக்கும் பொழுதும் இரத்தம் வர ஆரம்பிக்கும். இதனால் நுண்கிருமிகள் அதிகமாக தொற்றிக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. கிருமிகள் என்றால் பலவிதமான கிருமிகள் உள்ளன. சில கிருமிகள் நாம் தொடும் பொருட்கள், பயன்படுத்தும் பொருட்கள் இவற்றிலிருந்து பரவி நம் கை நகை இடுக்குகளில் வளர்கின்றன. நாம் தொடும் வளவளப்பான ஒட்டிக்கொள்ளும் தன்மையுள்ள பொருட்கள் நம் நகங்களில் படிகின்றன. நாம் அன்றாடம் சுத்தம் செய்யும் பொழுது கிருமி, தூசி போன்றவை நகை இடுக்குகளில் தங்கிவிடுகின்றன. நாம் செய்யும் அனைத்து வேலைகளிலும் நாம் கிருமி, அழுக்கு, தூசி போன்றவற்றை தொட நேரிடுகின்றது. அவை அனைத்தும் நாம் நகங்களை கடிக்கும் பொழுது வாய் வழியாக வயிற்றுக்குள் புகுந்து விடுகின்றது. நகங்களை கடிக்காமல் நிறுத்துவது நமது உடல் நலத்திற்கு உகந்தது. ஏனெனில் நகம் கடிப்பது ஒரு பழக்கமே. நம்மையும் அறியாமல் நாம் கடிக்கின்றோமே தவிர இதனால் எந்த ஒரு டென்ஷனும் படபடப்பும் பதட்டமும் குறையப் போவதில்லை. நகம் கடிப்பவர்கள் அருகில் இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உடன் வேலை செய்பவர்களிடம் கூறி நகம் கடிக்கும் பொழுது நம்மை ஞாபகப்படுத்தச் சொல்லலாம். நன்றாக நகங்களை சுத்தம் செய்து நெயில் பாலிஷ் போட்டுக்கொண்டால் நகம் கடிப்பதை நிறுத்தலாம். நெயில் பாலிஷ் ஒரு விதமான கெட்ட சுவையை தரும். எனவே நகம் கடிப்பதை நிறுத்தலாம். அல்லது அழகான நகங்கள் மற்றும் பாலிஷ் கெட்டு போகிறதே எனவும் நகங்களை கடிக்காமல் இருக்கலாம். எப்படியோ நகம் கடிக்காமல் இருப்பது நல்லது.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.